எங்க சேனலை பார்த்துட்டு இருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். உண்மை, உழைப்பு, உயர்வு என்று உறுதியாக உலகுக்கு சொல்லக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி என்ன பலன் தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுனா பாம்போட தலை, கேதுனா பாம்புடைய வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகுனா அழிவு, கேதுனா பிரிவு. ராகுவும் கேதுவும் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கும்போது மட்டும் ஒரு மாதிரியான யோகத்தையும் நல்லதையும் செய்வாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த காரகத்துவ அமைப்புகளும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது அந்த சுப கிரகத்தோட பலன்களையும் தருவாங்க. அந்த வீட்டுடைய பலன்களையும் மிக பிரம்மாண்டமாகவும் நல்ல முறையிலும் தருவாங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர்பாதையில சுத்துவாங்க. எப்ப வக்ரமாகறாங்களோ அப்ப மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துற மாதிரி நமக்கு தெரியும். இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு எல்லா ராசிகளுக்குமே பிரம்மாண்டமான நல்ல பலன்களை தான் தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி தான் குரு பயிற்சி நடக்குது. குரு இப்போ ரிஷப ராசியில் இருக்கிறார். மே பதினஞ்சாம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். இங்க மீனத்துல இருக்கக்கூடிய ராகு மே பதினெட்டாம் தேதி கும்பராசிக்கு வர்றார். அங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா கும்பத்துக்கு வரக்கூடிய ராகுவை பார்ப்பார். ஆக்சுவலா குரு ஒரு வருஷம் மிதுனத்துல இருக்க போறார், ராகு ஒன்றரை வருஷம் கும்பத்துல இருக்க போறார். அதனால ஒரு வருஷத்துக்கு குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கிறதுனால ராகு எந்த வகையிலையுமே கெடுபலன்களை கெடுபலன்களை தராம எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தர போறார். இங்க ராகு அப்படியே குரு மாதிரியே செயல்பட போறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால கேதுவும் பெருசா கெடுபலன்கள் எதையும் கொடுக்க மாட்டார். ஆனா கேது எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டு மூலமா நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும், பிரிவு ஏற்படும், மாற்றத்தை கொடுக்கும். உங்க ராசிக்கு ராகு மூணாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்ற, தைரியஸ்தானத்துல இருந்து தனஸ்தானத்துக்கு வர்ற, மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வர்ற. ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுவுக்கு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவுடைய ஒன்பதாம் பார்வை கிடைக்கும். குருவுடைய பார்வையை வாங்கிய ராகு இங்க குருவாவே மாறுவார். அப்ப ரெண்டாம் இடத்துடைய நல்ல பலன்களை பிரம்மாண்டமா தரப்போறாரு நல்ல ராகு. இந்த ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்ப வேலை தொழில் மூலியமா உங்களுக்கு பொருளாதார உயர்வை கொடுப்பாரு நல்ல ராகு. தனஸ்தானத்தோடையும் தனக்காரகனோடையும் ராகு தொடர்புல இருக்கிற காரணத்தினால வேலையில நீங்களே எதிர்பார்க்காத பதவி உயர்வுகளை கொடுப்பாரு நல்ல ராகு. தொழில்ல நீங்க நினைச்சதை விட அதிகமான லாபத்தை கிடைக்க வைப்பாரு நல்ல ராகு. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களுக்கு நான் இருக்க துணிச்சலா பண்றேன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த நல்ல ராகுனால. காசுக்காக நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் பலன் தரும், காசா மாறும். குடும்ப நன்மைக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். பணத்துக்காக நீங்க பேசக்கூடிய டீலிங்ஸ் நல்ல பலனை தரும். பேச்சு திறமை அதிகரிக்கும். நம்மளா இப்படி பேசணும் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பல மடங்கு பணத்தை பெருக்கி தருவாரு நல்ல ராகு. கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றாரு, பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றாரு, கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வர்றாரு. இங்க கேது பாவர்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது ஒரு வகையில நல்லது. ஒன்பதாம் இடத்துல இருந்த கேது வெளியே வர்ற காரணத்தினால இனி உங்களுக்கு பாகியங்கள்ல இருந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது திருமண முயற்சி எடுத்துட்டு இருந்திருப்பீங்க, அந்த திருமண முயற்சியினால தடை, அதனால ஞானம் கிடைச்சிருக்கும். இனி திருமண முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். குழந்தை பாக்கியங்கள்ல தடையை கொடுத்து அதன் மூலமா ஞானத்தை கொடுத்துட்டு இருந்த கேது அங்க ஒன்பதுல இருந்து வெளியே வர்றதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய இருந்த தடைகள் இனி விலகும். இனி நீங்க பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும்.
இப்போ கேது எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஒன்றரை வருஷம் கேது எட்டாம் இடத்துல இருக்க போறார். அப்ப நீங்க கடன் வாங்கும் போது கவனமா இருக்கணும். வீடு வாங்குற ஆசையில, வண்டி வாங்குற ஆசையில ஜீரோ பர்சன்ட் வட்டி கடன் வாங்குற கம்பெனி பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம மாட்டிக்க கூடாது. நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சேர்த்தணும்னு நினைச்சிட்டு ஆரோக்கியத்துல கோட்டை விட்டுறக்கூடாது. ஏன்னா சம்பாதிக்கணும்னு நினைச்சு ஹெல்த்ல கோட்டை விட்டுட்டோமே அப்படிங்கிற ஞானத்தை கொடுக்குற அமைப்புல கேது இருக்கிறார். அதனால நீங்க ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும். உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமா தான் இருக்குது. அதுலயும் ராகுவை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்திலேயே இருந்து தனக்காரகனோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியா முன்னேற்றம் இருக்கும். சனி பயிற்சி குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் சனி உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. பாவர்கள் மூணு ஆறு பத்து பதினொன்னு இருக்கிறது நல்லது அப்படிங்கிற அமைப்புல சனி இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு சனி பயிற்சியும் யோகமா தான் இருக்கும். குரு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையிலையும் தொழிலையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நன்றி நண்பர்களே.